வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, கம்ப்ளீட் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு தெரிஞ்சிருக்கோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம புடி முறுக்கு செஞ்சுருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம குலாப்ஜாம் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான ஒரு ரெசிபி தான் குலாப்ஜாம். பார்த்தீங்கன்னா குலாப்ஜாம் அது செய்கிற விதத்தில் செஞ்சால் தான் அருமையாக இருக்கும். சரி, நானும் செய்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்கிறாங்க. அது நல்லா இருக்கிறது இல்லை, உள்ளே வேகாமல் கொல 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 செஞ்சிட்றாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக எங்கள் அம்மா செய்கிறாங்க. பாருங்கள், பார்த்து நீங்களும் செய்ய சொல்லிட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குலாப் ஜாமுனுக்கு தேவையானது முதல்ல ஜீரா காய்ச்சிக்கணும். ஸோ அதுக்காக நான் 1 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், 3 பேக்கெட்டு நான் குலாப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ MTR gulab jamun mix தான் நான் வாங்கியிருக்கேன். அப்புறமா நான் வந்துட்டு நெய், இந்த நெய்யில் தான் இப்போ நாங்கள் இதெல்லாம் போய் இதை குலாப் ஜாமுனை உருட்டிட்டு நாங்கள் நெய்யில் தான் வறுத்து எடுத்துக்குவோம். ஸோ நெய்யில் வறுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆயில் இருந்தாலும் ஆயில் சேர்த்துக்கலாம், நெய் வேணுன்றவங்க நெய்யில் செஞ்சுக்கலாம். இது வந்துட்டு சர்க்கரையும் ஏலக்காயும் ரெண்டும் கலந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். சர்க்கரை பாவு காய்ச்சும் போது இது கொஞ்சம் லைட்டாக போட்டு நீங்கள் இந்த ஏலக்காவோட வாசத்துக்காக நீங்கள் போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. ஸோ ஓகே வாங்க, இப்போ நான் ஜீரா காய்ச்சறது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், 1 கிலோ சர்க்கரையே இதில் போட்டுக்கிறேன். இதில் இப்போ நான் தண்ணி ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தண்ணி ஊற்றி அடுப்பில் வைக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் இதில் 2 சொம்பு அளவு தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஸோ ஓகே, இப்போ இதில் 2 சொம்பு அளவு நான் தண்ணி சேர்த்துட்டேன் இல்லைங்களா. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு வந்துட்டு அடுப்பை பற்ற வச்சு இதை கிண்டி காமிச்சிடுறேன். நாங்கள் வந்துட்டு ஜீரா வந்துட்டு சர்க்கரை கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் ஜீரா கம்மியாகவே நாங்கள் காய்ச்சிடுறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஜீரா காய்ச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நமக்கு ஜீரா வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்டும், ரொம்ப கெட்டியாக ஆகிடக்கூடாது. ஸோ கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும். பாருங்கள், நம்ம போட்ட சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிருச்சு இல்லைங்களா. ஸோ இது கூட இது கொதிக்கும் போது நம்ம வந்துட்டு இந்த அரைச்சி வச்ச ஏலக்காய் பொடியை நம்ம இதை வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ஓகே, இதை நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு அந்த ஏலக்காய் பொடியை நம்ம தூவிக்கலாம். பாருங்கள், இப்போ போட்டாச்சு, போதும். ஸோ நமக்கு வந்துட்டு ஏன்னா அதை இது ஏற்கனவே சர்க்கரை. ஸோ அதுவும் வந்துட்டு நான் சர்க்கரை போட்டு ஏலக்காவை போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கிறதால ஸோ நமக்கு அளவாக இருந்தால் போதும். அந்த ஏலக்காவோட ஸ்மெல்லு வந்தால் மட்டும் நமக்கு போதும். ஒரு ஒருத்தர் இதில் கலர் சேர்ப்பாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இதில் எந்த கலருமே சேர்க்க கிடையாது. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதால நான் வந்துட்டு கலர் சேர்க்காம நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். ஸோ ஓகே, இப்போ நம்ம குலாப் ஜாமுனை உருண்டை பிடிச்சி உங்களுக்கு போடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம குலாப் ஜாமுன் மாவை போட்டுக்கலாம்.
3 பாக்கெட் மாவை நம்ம போட்டிருக்கோம். இப்போ பிணைஞ்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. 1.5 கிலோ போடணும். நாங்கள் 1 கிலோ தான் போட்டிருக்கிறோம். ஸோ ஜீரா வந்துட்டு எங்களுக்கு அதிகமாக வேண்டாததுனால நாங்கள் வந்துட்டு கம்மியாக போட்டிருக்கோம். ஐ மீன் சர்க்கரையே கம்மியாக போட்டிருக்கோன்னு சொன்னேன். நீங்கள் மாவை கம்மியாக போட்டுட்டேன்னு சொல்லி நினைக்காதீங்க. சர்க்கரையே நான் வந்துட்டு 1.5 கிலோவுக்கு பதிலாக 1 கிலோ போட்டிருக்கிறேன். எங்களுக்கு வந்துட்டு இனிப்பு கொஞ்சம் கம்மியாகவே நாங்கள் சாப்பிடுவோம். நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மாவு நமக்கு குலாப் ஜாமுன் பிணைய போடுறோம். ஸோ பாருங்கள், மாவு பாருங்கள் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு கொஞ்சம் மெதுவாக பிணைங்க, ரொம்ப அழுத்தி பிணைஞ்சிடாதீங்க. ஸோ பொறுமையாக இதை பிணையணும். ரொம்ப நம்ம சப்பாத்தி மாவு பிணையிறதுக்கு கொடுக்குற ப்ரெஷர் இதுக்கு கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி குட்டியாக தான் உருண்டை பிடிச்சிக்குவோம். ரொம்ப பெருசாக போட்டாலும் அது உங்களுக்கு வந்துட்டு அதுக்குள்ளே வந்துட்டு ஜீரா வந்துட்டு இறங்காது. பாருங்கள், உள்ளங்கையில் வந்துட்டு நீங்கள் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு நீங்கள் இது பண்ணுங்க, உருண்டை பிடிங்க. பாருங்கள், இப்போ வந்துருச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு நான் இதை வறுக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
கண்ணாடி போட்டுக்கோ. இல்ல கண்ணு.
பட்டாசு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு கையை வந்துட்டு நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்துட்டு மாவு பிணைஞ்சிருக்கிறோம். ஸோ இதை வந்துட்டு என்னடா கையில் இப்படி பிணையிறாங்களேன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ எல்லோரும் இப்படி தான் கையில் பிணைவீங்க. நாங்களும் அப்படி தான் பிணையிறோம். கை நல்லா கழுவிட்டு தான் நாங்கள் இதை செஞ்சிட்ருக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, இந்த வீடியோ பார்க்குற எல்லா மக்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடுங்க. ஸோ பட்டாசு வந்துட்டு குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் சேஃப்டியாக வெடிங்க. குழந்தைங்க கையில் வந்துட்டு பெரிய பெரிய பட்டாசெல்லாம் கொடுத்து வெடிக்க வைக்காதீங்க. ஸோ குழந்தைங்களோட சேஃப்டி தான் நமக்கு ஃபஸ்ட்டு இருக்கணும். ஸோ இந்த தீபாவளியை நல்லபடியாக எல்லாருமே கொண்டாடுங்க. ஸோ எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வடை சட்டி வச்சு நான் பாருங்கள் நெய் ஊற்றிட்டேன்.
நீங்கள் நெய் இருந்தால் நெய்யில் செய்யலாம். ஸோ நெய் ஸ்மெல்லு பிடிக்காதவங்க வந்துட்டு நெய் இருந்தால் நீங்கள் நெய்யில் செஞ்சுக்கலாம். நெய்யோட ஸ்மெல்லு பிடிக்காதவங்க வந்துட்டு நீங்கள் ஆயிலில் செஞ்சுக்கலாம். ஸோ நம்ம செய்யறதுல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. நான் ஏன் நெய்யில் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நெய்யில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் நெய்யில் செய்கிறேன். நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நெய் வந்துட்டு ரொம்ப ஆயில் மாதிரி ரொம்ப ஹீட் பண்ண வேண்டாம். ஸோ மிதமான சூட்டில் வந்துட்டு இப்போ போடுங்க. பாருங்கள், மிதமான சூட்டில் போட்டு நீங்கள் வறுத்து எடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், அப்போ தான் உள்ளே வந்துட்டு நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆகும், நல்லா வேகும். இங்கே பாருங்கள். ஸோ இது நல்லா வேகட்டும். ஸோ இப்போ உங்களுக்கு பட்டாசு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாம் வெடி வெடின்னு வெடிக்கிறாங்க. ஸோ நாங்களும் உங்களுக்கு வெடிக்கும் போது நான் வீடியோ எடுத்து போடுறேன். பாருங்கள், இது நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். ஸோ ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் இப்போ ஜீராக்குள்ளே போடும்போது காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஜீராக்குள்ளே போட்டுடலாம்.
இந்த மாதிரி போட்டு எடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான். நான் உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாக போட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம குலாப் ஜாமுன் ரெடி ஆயாச்சு பாருங்கள். ஸோ நாங்கள் வந்துட்டு ஜீரா வந்துட்டு அதிகமாக நாங்கள் எடுக்கலன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஏன்னாக்கா நாங்கள் அதிகமாக இனிப்பு சாப்பிட்றதில்ல. ஸோ அதனால் நாங்கள் ஜீரா வந்துட்டு கம்மியாகவே நாங்கள் எடுத்திருக்கோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ மோஸ்ட்லி எல்லாருக்குமே குலாப் ஜாமுன் செய்ய தெரியும். இது வந்துட்டு எங்களோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ அவருக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஓகே, டாடா, பாய்.